Welcome to Kairali Ulagam.
முளைக்க போட்ட வெள்ளரி விதை நல்லா வளர்ந்துருச்சு, நல்ல நாற்றாயிருச்சு. அதை வந்து பேட்ரி பெட்டியில் போட்டு நான் வளர்த்தலான்னு பார்க்குறேன். என்னோடய எல்லா செடிகளுமே பேட்ரி பெட்டியில் தான். களை பறிக்க வர்றவங்க வந்து, தோட்டத்தில் வேலை செய்ய வர்றவங்க வந்து தரையில் வச்சா அதை பிச்சு கீறி போட்டுருவாங்க, பிடுங்கி போட்டுருவாங்க. மண்புழு ஒன்று. அதனால் நான் வந்து பேட்ரி பெட்டியில் தான் வளர்த்தலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்குறேன். அதுக்கு அடியில் கொஞ்சம் பேப்பரை போட்டுட்டு தென்னை மட்டையோட தென்னை மரத்தோட பட்டை இருக்கும்ல, அந்த பட்டையை வந்து நான் உடச்சி உடச்சி இதில் அடியில் போடுறேன். அதுக்கப்புறமேலு அந்த தென்னை மரத்தோட எல்லா பாகங்களுமே இந்த செடிகளுக்கு வந்து நல்ல நனவை கொடுக்கும். அதனால் அது எல்லாமே இதுக்கு சேர்த்தலாம். இந்த மாதிரி இதுக்கு சேர்த்தலாம். இந்த மாதிரி செடி வளர்கிறதுக்கு நல்லது. அடுத்தது வாச கூட்டின குப்பைகள் இருக்குமில்ல, இலைகள், இலதழை நல்லது. அதுவும் காஞ்சது வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல நியூட்ரிஷன் வேல்யூ உள்ளது. அதனால் அதுவும் செடிகளுக்கு போடலாம். அந்த மாதிரி ஐட்டம்ஸையும் போட்டுட்டு அடுத்தது வந்து மண்ணை சேர்த்திடலாம். இந்த மண்ணில் வந்து சும்மா சாதாரண மண் தான், அதில் வேறு ஒன்றும் சேர்த்தலை, மண்ணு தான் சேர்த்துறேன். தோட்டத்துலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து மண்ணை சேர்த்திட்டு அது கூட கொஞ்சம் மண் வந்து நல்லா சூடாக இருக்குது. November, December, January, February, March வரலும் இனி கேரளாவில் நல்ல வெயில் தான். அப்புறம் இடையில ஒரு மழை பெய்யும். நீங்கள் காலம் மாறி மழை பெஞ்சதுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியும் இப்போ கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பெரிய வெள்ளம் வந்ததுலேருந்து காலநிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துகிட்ருக்கு. மண் நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த தணிக்கிறதுக்காக டியூபு போட்டு தண்ணியை நல்லா ஊற்றி அந்த இது மண்ணோட சூடை ஆற வச்சுட்டேன். இனி வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன டானிக்கை, ஒரு மோடி கேரோட ஒரு ப்ராடக்ட்டு, அது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் இருபது எம்எல் தான் சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு பத்து ட்ராப்பு ஒரு பக்கெட் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நான் இதில் ஊற்றி ஒரு சத்து மருந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அடுத்தது வந்து இது வந்து எரு, மாட்டு சாணக பொடி, அதுவும் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாற்று நட்டு வைக்கலாம். ஃபஸ்ட்டு கொக்கோ பிட்லேருந்து விதை போட்டு அந்த குக்கீஸோட ஒரு இதில் தான் நான் நட்டி வச்சேன். கொக்கோ பிட்டு ஒரு குக்கீஸோட பாத்திரத்தில் தான் நான் விதை போட்டு வச்சுருந்தேன். அது வ வச்சு வளர்ந்து வந்தது வந்து ஒரு மூணோ நாலோ நாற்று தான். அப்புறம் அதே விதைகள் முளைச்சும் முளைக்காமையும் இருந்த அதே விதைகளை வந்து நான் இந்த பிளாக் பாட் இருக்குல்ல, செடி சட்டி, அந்த பூச்சட்டிக்காத்து திரும்ப நான் வச்சுருந்தேன். அதில் எப்படியோ நல்லா தண்ணியை ஊற்றி பத்திரமா வளர்த்தி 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 நல்லா சன்லைட்லேயும் வச்சதுனால அது திரும்ப நல்லா வளர்ந்துருச்சு. அதனால் இவ்வளோ பெரிய நாற்றாவும் கிடச்சிருச்சு. இனி கொடி வர்றதுக்கு முன்னால் நம்ம வந்து இதில் வளர்த்தி வச்சிடலாம். இதில் நாற்று வச்சுட்டு அப்புறம் திரும்ப நல்ல சன்லைட்டில் வச்சோம்னா வளர்ந்துரும். ஒரு தொட்டிக்கு ஒரு நாற்றுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தொட்டி ஜாஸ்தி இல்லை. அது மட்டும் இல்லை, நல்ல லென்த்தாக இருக்குது இந்த பேட்ரி பெட்டி. ஒரு அடிக்கு பக்கம் நீளம் வருது. அதனால் இதில் நட்டி வச்சு இவ்வளோ அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வச்சு வளர்த்தலாம். ஏன்னா கிடைக்கிற அளவு கிடைக்கட்டும். வெள்ளரிக்காய் நல்லா நல்லா சாப்பிட்றது நல்லது தானே. வெள்ளரிக்காய் வந்து நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிறது நல்லது. அதனாலன்ட்டு இந்த பயிர் பண்ணுறேன். இது வேறு ஒரு தொட்டியில் முளைக்க போட்டதும் ஒன்றோ ரெண்டோ ரொம்ப டயர்டாக முளைச்சிருந்த அந்த விதைகள் கூட நல்லா தொட்டியில் இந்த சின்ன தொட்டியில் போட்டு வளர்த்துனது நல்லா வளர்ந்துருச்சு, நாற்றாயிருச்சு. பூமியில் பயிர் பண்ணுறது ரொம்ப கடினம் ஆயிடுச்சு இந்த காலத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு பெஸ்டிசைட்ஸ் அடித்தா தான் அது ஒன்று வளரும். அது வளர்ந்து எப்படியோ ஒன்று வளர்ந்து வளர்ந்து வந்து வரும்போது அடுத்தது அது இலை மட்டும் வாடி போகும், தண்டு மட்டும் வாடி போகும், என்னன்னே நமக்கு புரியாது. காய் வந்து பூ வந்தால் பூ மட்டும் வாடி போகும், என்னன்னே தெரியாது. அப்படி பல நோய்கள் செடிகளை பா பாதிக்குது. இலை காய் வந்துடும். காய் வந்ததுக்கப்புறமேலு வண்டு வண்டு வந்து அதை புழு குத்துது, என்னென்னமோ பண்ணுது, நிறைய பிரச்சனைகள். சரி, நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ கிடைக்கட்டும், பார்க்கலாம். ஏன்னா வெளியில் ஒரு காய்கறிகள் வாங்குறதே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா உலகத்தில் வியாதிகள் பல பல வருது, வித்தியாச வித்தியாசமான வியாதிகளாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச பயிர் வகைகளை பயிர் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா எவ்வளவோ ஒரு பாதிக்கு பாதி குறைஞ்சிருந்ததுன்னா அந்த அளவுக்கு பெட்டராக இருக்கும்ல. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய செடி அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.